வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்காநத்தம், ஆனையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் விற்கப்படும் காய்கறிகளின் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ எட்டு பத்து, நாட்டு தக்காளி இருபத்தி ரெண்டு பதினெட்டு, சின்ன வெங்காயம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து, பெரிய வெங்காயம் இருபது பதினைந்து பத்து, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது, கம்மா கத்திரிக்காய் அறுபது ஐம்பது, கொடைக்கானல் கேரட் முப்பது இருபத்தைந்து, ஊட்டி கேரட் நாற்பத்தைந்து முப்பத்தாறு, வெண்டைக்காய் இருபத்தைந்து முப்பது, தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது, முருங்கைக்காய் முப்பத்தாறு முப்பது, சோயா நூறு தொண்ணூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் சிறியது தொண்ணூறு எண்பது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு முப்பது இருபது, நூல்கோல் முப்பது இருபத்தைந்து, சௌசௌ இருபது பதினாறு, பாகற்காய் பெரியது நாற்பத்தைந்து முப்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் ஐம்பது, பாகற்காய் சிறியது நூற்றி இருபது நூறு, முருங்கை பீன்ஸ் அறுபத்தைந்து ஐம்பத்தைந்து, அவரை நைஸ் அறுபத்தைந்து அறுபது, அவரை பெல்ட் அறுபத்தைந்து ஐம்பத்தைந்து, கொத்தவரை பதினெட்டு பதினாறு, முட்டைக்கோஸ் பதினைந்து பன்னிரெண்டு, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து பதினைந்து, பீட்ரூட் இருபது, ஊட்டி பீட்ரூட் இருபத்தைந்து, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, பூண்டு, கருவேப்பிலை, மல்லி, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, நம்ம உழவர் சந்தையில் விவசாயிங்க நேரடியாக காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.